Pongal திருநாளைக்கு முன்னாடி நாம ஏன் போகி பண்டிகை கொண்டாடுறோம்? அது என்ன பழையன கழிதல் புதியன புகுதல்னு வீட்டில் இருக்க எல்லா பழைய பொருட்களையும் தூக்கி போட்டு எரிக்கிறோம்? தை திருநாளான பொங்கலை கொண்டாடுறதுக்கு போகி பண்டிகை தான் உற்சாகமான வழிகாட்டுற பாலமா இருக்கா? இந்த போகி பண்டிகைக்கு பின்னாடி இருக்கிற அறிவியல் காரணம் என்ன? ஹே காய்ஸ், நான் உங்கள் முத்துராசு பாவேந்தன் and welcome to Mr Peak. போகி பண்டிகைன்னு சொன்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது பழையன கழிதல் புதியன புகுதலுங்கிற முதுமொழி தான். இந்த முதுமொழியை மக்கள் பலவிதமாக அணுகுறாங்க. ஃபர்ஸ்ட் ஒன், நம்ம மனசுல இருக்கிற தவறான எண்ணங்களையும் எதிர்மறையான சிந்தனைகளையும் நீக்கிவிட்டு நல்ல எண்ணங்களையும் நேர்மறையான சிந்தனைகளையும் விதைக்கணும்னு சொல்றது. செகண்ட் ஒன், வீட்டில் இருக்கிற பயன்படாத பழைய பொருட்களை தூக்கி போட்டுட்டோ இல்லை எரிச்சிட்டோ அதுக்கேற்ற புது பொருட்களை வாங்கி வீட்டில் வைக்கிறது. தேர்ட் ஒன், போகி பண்டிகைக்கு துணிகளையும் சில பொருட்களையும் எரிக்கிறதுக்கு பின்னாடி ஒரு பாரம்பரிய அறிவியல் காரணம் இருக்குன்னு சொல்றாங்க. நாப்கின் புழக்கத்தில் இல்லாத காலகட்டத்தில் பெண்கள் மாதவிடாய் காலங்களில் அதுக்காகவே தனியாக துணிகளை பயன்படுத்துவாங்களாம். அதோட குழந்தைகளுக்கு தொட்டில் கட்டுறதுல இருந்து அன்றாட தேவைகள் நிறைய விஷயங்களுக்கு பெண்களுடைய ஆடைகளே பயன்பாட்டில் இருந்திருக்கு. அந்த துணிகளை தொடர்ச்சியாக நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு சுகாதார சீர்கேடு ஏற்படுங்கிற நோக்கத்துல தான் இந்த பழைய துணிகளை கொளுத்துற பழக்கமே உருவானுச்சு. ஃபோர்த் ஒன், போகி பண்டிகைன்னு சொல்லிட்டாலே என்னத்தையாவது கொளுத்தியே தீரணும்னு காலில் கங்கணம் கட்டிக்கிட்டு இந்த cycle tyre, car tyre, plastic பொருட்கள், சம்மந்தமே இல்லாத மரக்கட்டைகளை குமிச்சு வச்சுக்கிட்டு கொளுத்துறது, இந்த மாதிரியான ஆட்கள் இருக்காங்க. நான் சொன்ன நடைமுறைகளில் இப்போ வரைக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்க நடைமுறை எதுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இந்த போகியில இருந்தாவது பண்டிகை விழாக்களுக்கு பின்னாடி இருக்கிற உண்மையான அர்த்தங்களை தெரிஞ்சுக்கிட்டு அந்த விழாவை கொண்டாடுவோம். Wish you happy Pongal. Bye.